சுந்தரகாண்டம் சர்க்கம் 23. சீதைக்கு அரக்கியரின் போதனை. ராவணன் சென்றதும் ராட்சசிகள் சீதையை சூழ்ந்து கொண்டு, அடி சீதா, எங்கள் உயிரை குடிக்க வந்த பிசாசே, ராவணனை சாமான்யமாக எண்ணித்தானே இத்தனை பேச்சு பேசினாய்? அவன் புலஸ்திய பிரஜாபதியின் பௌத்திரன், சத்துருக்களை கதற அடித்தவன். உன் ராமனுக்கு ஒரு தலைதானே, இவனுக்கு 10 தலை என்று குரூரமாக அச்சுறுத்தினர். புலஸ்தியர் பிரம்மாவின் மானசபுத்திரர். புலஸ்தியரின் மானசபுத்திரர் விஸ்வரஸ் ரிஷி. அவருடைய பிள்ளையாக்கும் இலங்கேஸ்வரன். அவன் உன்னை விரும்பியது உன் பூர்வ ஜென்ம புண்ணியம். அவனை ஏற்க உனக்கு கசக்கிறதோ என்றாள் ஏகஜடை என்கின்ற அரக்கி. ராமன் இறந்துவிட்டான் என்ற தகவலை இவளுக்கு யாருமே சொல்லவில்லையா? அதுதான் பாவம், நம்பிக்கையோடு இருக்கிறாள். அடி சீதே, இனிமேல் ராமன் திரும்பி வராத இடத்துக்கு போய்விட்டான், மனதை தேற்றிக்கொள் என்றாள் ஹரிசடை என்கின்ற ராட்சசி. அடி மூடப்பெண்ணே, சூரியன் அவனுக்கு மிதமான உஷ்ணத்தை தருகின்றான். அவனுக்கு விருப்பமில்லாவிட்டால் வாயுவும் ஒதுங்கிக் கொள்ளுகிறான். அவன் இஷ்டப்படும் போது தாவரங்கள் பூ குலுங்கச் செய்கிறான் வருணன். ராவணன் நினைக்கும் பொழுது மழையை தருகின்றான். அப்பேற்பட்டவனுக்கு ராணியாவதற்கு வருத்தமா உனக்கு என்றாள் துர்முகி என்னும் ராட்சசி. சர்க்கம் 24. ராட்சசிகள் சீதையை உபத்திரவித்தல். சீதை எதற்கும் அசையாது மௌனமாக இருப்பது கண்டு அரக்கியர் ஆத்திரம் கொண்டனர். ராஜ்யத்திலிருந்து விரட்டப்பட்டவன் உன் புருஷன். நீ ராமனிடம் போக முடியாது என்பது தெரிந்தும் ஏன் பிடிவாதமாக இருக்கிறாய்? சுரங்கத்திலேயே இருப்பவன் என்று வைரம் அடம்பிடித்தால் கிரீடத்தில் அமரும் பெருமை அதற்கு கிடைக்குமா? விதைகள் முளைக்க மறுத்தால் உணவு ஏது? ஜனகரிடமிருந்து பஞ்சு வெடித்தது போல எந்த பஞ்சு நூலானது அயோத்தியில் அதை ஆடையாக்கியவன் இலங்கேஸ்வரன். அவன் அணிந்ததால் தான் உன் பிறப்புக்கு புகழ். பெண்களுக்கு பிடிவாதம் அழகல்ல என்று நயமாக மிரட்டினாள் விகடை என்கின்ற அரக்கி. அதற்கு சீதை கண்ணீருடன், ஒருவன் ஆடையை மற்றொருவன் உடுத்தக்கூடாது என்று சாஸ்திரம் சொல்லுகின்றது. நான் ரகுநந்தனின் ஆடை, அவர் உடலோடு ஒட்டி கொண்டவள். ராவணனுக்கு பெட்டி பெட்டியாய் பட்டாடைகள் இருக்க பராரியாய் காட்டில் அலையும் ஒரு ராமனின் ஒரே ஒரு வஸ்திரத்தை பறிப்பது அழகல்லவே? நிந்திக்கத்தக்க வார்த்தைகளை பேசுவது லாபம் என்று உங்களுக்கு ஏன், அது பாபம் என்று, லாபமல்ல பாபம் என்று உங்களுக்கு ஏன் தெரியவில்லை? ராமன் சாப்பிட்டு கொண்டிருக்கும் உணவை பிடுங்கி சாப்பிடுவேன் என்று சொல்வது உங்கள் அரசனுக்கு அழகல்லவே? சில விதைகள் முளைக்காமல் மண்ணோடு எருவாக கலந்துவிடும். நான் அந்த ரகம்.
சுவர்ச்சலாதேவி சூரியனை பின்தொடர்வது போல நானும் விரும்பி ராமனின் பின்னால் வனம் வந்தேன். நளன் சூதாடி நாடிழந்த போதும் தமயந்தி அவனை வெறுக்காது அவன் பின் காடு சென்றாள். என் பர்த்தா சூதாடவில்லை. பெருமையோடு தந்தையின் வாக்கை காப்பாற்றி வனவாசத்தை மேற்கொண்டவர். நான் வைரம் என்கிறீர்கள். குணச்சுரங்கமான ராமனிடத்தில் இருப்பதே எனக்கு பிரீதி. சில வைரங்கள் அணிபவரின் பெருமையையும் குலத்தையும் நாசம் செய்துவிடும். ராமனுக்கு கீர்த்தியான இந்த வைரத்தை ராவணன் இங்கு கொண்டவதாலேயே இலங்கை அழியப் போகின்றது. இந்திரன் ஸ்ரீலோலன் என்று தெரிந்தும் இந்திராணி அவனை விடவில்லை. என் கணவர் ஏகபத்னி விரதர். அவரை நான் எப்படி விட முடியும்? மன்னர் மகளாக பிறந்த லோபமுத்திரை மர உரி தரித்து அகஸ்தியரோடு காட்டுக்கு வந்து தவ வாழ்க்கையை பிரியத்துடன் ஏற்றுக்கொண்டாள். வயோதிகரான சியவன முனிவரை மணந்து சுகன்யை அன்புடன் பணிவிடை செய்தாள். மனித மிருகமாக அலைந்த சௌதாசனோடு மதயந்தி காட்டிலேயே வாழ்ந்தாள். ஒரு வருடமே ஆயுள் என்று தெரிந்திருந்தும் சாவித்ரி சத்தியவானை மணந்து காட்டில் கண் தெரியாத மாமனார் மாமியாருக்கு சேவை செய்தாள். இதேபோல் அருந்ததி வசிஷ்டரையும், ரோஹிணி சந்திரனையும், ஸ்ரீமதி கபிலரையும், கேசினி சகரனையும், இந்துமதி அஜனையும் சேர்ந்திருந்திருக்கிறார்கள். அவர்கள் வழியொற்றி ராஜ்யம் இல்லாவிட்டாலும் தரித்திரன் ஆனாலும் நான் ராமனையே அடைய விரும்புகிறேன் என்றாள். இதனால் வெகுண்ட அரக்கியர் சீதையை குரூரமான வார்த்தைகளால் அச்சுறுத்த ஆரம்பித்தனர். சிலர் கோடாரிகளை தூக்கி கொண்டு வந்து சீதையை வெட்ட வந்தனர். சிம்சுபா விருட்சத்தில் மறைந்து கொண்டு எல்லாவற்றையும் கவனமாக பார்த்து கொண்டிருந்தார் ஆஞ்சநேயர். சீதை கண்ணீர் சொரிந்தபடியே எழுந்து சிம்சுபா விருட்சத்தின் அடியில் வந்து உட்கார்ந்தாள். ராட்சசிகளும் அங்கேயும் வந்து பயமுறுத்தினர். அடி சீதே, மானிட பிறவிக்கு ஏற்ப உன் பர்த்தாவிடம் இதுவரை பிரியமாய் இருந்தது சரிதான். இனிமேல் ராவணனின் பத்னியாகி அவனுக்கு உண்மையானவளாக இரு. இந்திரனின் மனைவியான சசிதேவியும் அக்னியின் பக்தியான சுவாகாவும் உனக்கு நிகரல்ல என்று வாழலாம். நான் சொன்னதை கேட்காவிட்டால் உன் குடலை பிடுங்கி தின்று விடுவேன் என்றாள் வினதை என்கின்ற அரசி. அடி துர்புத்தி படைத்தவளே, அடித்து பழுக்க வைக்கப்பட்ட கனி ருசிக்காது என்று எங்கள் அரசன் பொறுமையோடு இருக்கின்றான். இரவும் பகலும் லட்சக்கணக்கான ராட்சசர்களால் காவல் செய்யப்பட்டவருக்கு இந்த இலங்கையிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு போக தேவேந்திரனாலும் முடியாது. ராவணனுக்கு சம்மதம் சொன்ன மறுகணமே நாங்கள் உன்னிடமிருந்து வெகு தூரம் விலகிச் சென்று விடுவோம். அதன் பின் உன்னை பார்ப்பதும் குதிரை கொம்பு ஆகிவிடும். எவ்வனத்தை அழுதே கழிக்கப் போகின்றாயா? உனக்கு நன்மையை சொல்லும் எங்கள் பேச்சை கேட்காவிட்டால் உன்னை கொன்று தின்று விடுவோம் என்றாள் பிரகசை என்பவள்.
சண்டோதரி என்பவள் சூலத்தை சுற்றி கொண்டு, பார்த்தீர்களா இவளின் அழுத்தத்தை, அசைய மாட்டேன்லையே, ராவணேஸ்வரனுக்கு பிரியமானவளாயிற்றே என்று இதுகாரும் பேசாது இருந்தோம். இப்போதுதான் அவனுடைய அனுமதி கிடைத்து விட்டதே. இவளது மென்னியை பிடித்து திருகி தலையை வீசி எறியுங்கள். மானிட மாம்சம் மிருதுவாய் இருக்குமாம். வயிற்றின் வலதுபுறம் உள்ள எகிருத் என்ற சதையையும் மார்பின் இடதுபுறம் உள்ள பிளீகம் என்ற சதைக்கோளத்தையும் அதற்கு மேல் உள்ள உத்பீடம் என்னும் மாமிசத்தையும் நாடிகளோடு கூடிய ஹிருதயத்தையும் குடலையும் நான் தின்ன வேண்டும் என்றாள். தலை எனக்கு என்றாள் அஜாமுகி. ராவணன் தண்டிக்கச் சொன்னால் கொன்றுவிட்டீர்களே என்று சிக்ஷை செய்வானே என்றாள் ஒருத்தி. துக்கம் தாங்காது இருந்து விட்டாள் என்று சொல்வோம். அவள் விஷயத்தில் நாம் சண்டை போடலாகாது. முதலில் குடிக்க பலவிதமான பானங்களையும் துவையல் பச்சடி போன்றவற்றையும் கொண்டு வாருங்கள் என்றாள் சூர்பனகை என்பவள். இந்த நகரின் மேற்கே குடியிருக்கும் பத்ரகாளியான நிகும்பலையை பாடி ஆடுவோம் என்றாள் விகடை என்பவள். அதையெல்லாம் கேட்ட சீதை தைரியம் குறைய ஆரம்பித்து அழ ஆரம்பித்தாள். சீதை துக்கித்தல் சர்க்கம் 25. ராட்சசிகள் நிஜமாகவே தன்னை கொன்று தின்று விடுவார்களோ என்று பயந்த ஜானகி நடுங்கும் குரலில், இப்படி சதா உபத்திரவிக்காமல் சீக்கிரமாக கொன்று தின்று விடுங்கள், என்னால் உங்கள் பேச்சுப்படி நடக்க முடியாது என்றபடியே எழுந்து நின்றாள். அவள் பெருக்கிய கண்ணீரால் அவளது ஆடைகள் நனைந்துவிட பெருமூச்சால் மறுபடி உலர்ந்தன. பெற்ற தாயிடமிருந்து பிரிந்து வந்த லட்சுமணனை பேசிய பாவத்தால் தான் இப்படி தவிக்கின்றேன். மாமியாரான கௌசல்யா தேவிக்கு சேவை செய்யாது நான் அந்த தோஷத்தால் தான் கணவரிடமிருந்து பிரிய நேர்ந்திருக்கிறது. சகோதரி ஊர்மிளையை புருஷனிடமிருந்து பிரித்த கொடுமையால் தான் என் பதிக்கு இதுவரை என் இருப்பிடம் தெரியாமல் இருக்கின்றது. தின்னுவேன் என்று மிரட்டும் அரக்கியர் தின்னாமல் இருப்பதன் காரணம் என் பாபவினை இன்னும் முடியவில்லை போலும். அதற்குள் மரணமடைய ஆசைப்பட்டால் அது நடக்கின்ற காரியமா? பரதன் நான் கவரப்பட்டது தெரிந்தால் அயோத்தி படைகளோடு வந்துவிடுவான். என் தந்தை ஜனகர் மட்டும் சும்மா இருப்பாரா? ஆனால் என் கர்மா மூடிக்கொண்டிருக்கிறதே. தற்கொலை செய்து கொண்டவர்கள் ஆவியாக அலைய வேண்டும் என்று சாஸ்திரங்களில் சொல்லி இருக்கிறதே. கணவரை பிரிந்த அடுத்த நிமிடமே என் உயிர் பிரிந்திருக்க வேண்டும். இல்லையே, இன்னும் உயிரோடு இருக்கின்றேனே. அவரை பிரிய மனமில்லாமல் தான் காடு வந்தேன். விதி எங்களை பிரித்து விட்டதே என்று வருந்தினாள். சர்க்கம் 26. சீதையின் புலம்பல்.
மறுபடியும் சீதை பூமியை பார்த்து துக்கம் தாழாமல் வாய்விட்டு புலம்பினாள். சிந்திக்க சிந்திக்க எதிர்காலமே பிடிபடாததால் மூளையே கலங்கிவிடுமோ என்று அஞ்சினாள். பாவி மாயமாய் வந்தது அரக்கன் என்று உணராமல் மானுக்கு ஆசைப்பட்டு பர்த்தாவை அலைய வைத்தேனே. சந்நியாசி வேடம் போட்டு பாவி ராவணன் ஏமாற்றி விட்டானே. லட்சுமணன் போற்ற கோட்டை தாண்டி வந்ததால் அல்லவா இந்த அவலம் ஏற்பட்டது. கதற கதற தூக்கி வந்த போதே பிளக்காத என் ஹிருதயம் கருங்கல்லாலானதோ? எனது இடது கால் சுண்டு விரலை கூட தொடும் அருகதையற்றவன் இந்த ராவணன். அரக்கியரே, என்னை கண்டதுண்டமாய் வெட்டி நெருப்பில் இட்டு புசியுங்கள். ராமன் என்னை அலட்சியம் செய்த பிறகு நான் உயிரோடு இருப்பதில் அர்த்தமில்லை. சொல்ப உபகாரத்தையும் பெரிதாக எண்ணுபவர் ரகுநந்தன். அவமானத்தை காத்து கொள்ளுவதற்காகவாவது என்னை காப்பாற்ற பிரயத்தனப்பட்டிருக்கலாம். ராமன் சும்மா இருந்தாலும் லட்சுமணர் விடமாட்டாரே. வயது சென்ற ஜடாயுவுக்கு உள்ள தன்மானம் இவர்களுக்கு இல்லாது போயிற்றோ? ஒருவேளை ஜடாயுவை அவர்கள் சந்திக்கவே இல்லையோ? அல்லது ராமலட்சுமணர்கள் பார்ப்பதற்குள் ஜடாயு மடிந்திருப்பானோ? நான் என் பதியை பிரிந்து அழுவது போல் இங்குள்ள அரக்கிகள் தம் புருஷனை இழந்து கதறப்போகிறார்கள். இது சத்தியம். ராமபாணம் 7 கடலையும் துளைக்க வல்லது. இந்த இலங்காபுரி சுடுகாடாக ஆகப் போகிறது. நிரந்தர தீனி கிடைக்குமாதலால் கழுகு கூட்டங்கள் இங்கேயே தங்கிவிடும். பாதைகளே இல்லாதபடி பிணங்கள் வழிகளை அடைத்து கொண்டே இருக்கும். இலங்கையின் தேஜஸ் மறையும். இந்த இலங்கை தீப்பற்றி எரியும். தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் வித்தியாசம் தெரியாதவர்களே, நீதி நெறிமுறை தவறியவர்களே, யாராவது கொஞ்சம் விஷம் கொண்டு வந்தால் நானே உண்டு உயிரை விட்டு விடுகின்றேன். என்னை கொன்ற பழி உங்களுக்கு வேண்டாம். நஞ்சுள்ள மாமிசத்தை புசித்ததால் தீங்கு நேருமே என்று அஞ்சுகின்றீர்களோ? ராமன் என்னை பிரிந்த துக்கத்தால் மாண்டு விட்டதாகச் சொன்னீர்கள். ஆம், அதுதான் நிஜம். இல்லையேல் இதுவரை என்னை தேடி வராமல் இருந்திருப்பாரோ? அடிக்கடி பார்க்காவிட்டால் பிரியம் குறையும் என்பது ராமனின் விஷயத்தில் சரிப்படுமோ? ச்ச, இப்படியெல்லாம் நினைப்பதே தவறு. ஒருவேளை தவத்தில் மூழ்கியிருப்பார்களோ? ராவணன் முன்பு போல் ஏதாவது மாயை செய்து அவர்களை கொன்றிருப்பானோ? அரண்மனை எரிகிறது போலும். என் தந்தை பரபரப்படையாது இருந்திருக்கிறார். அரண்மனையோடு நான் பிறக்கவில்லையே என்று சொன்ன பற்றற்ற ஞானியால் வளர்க்கப்பட்ட நான் அவர் போன்ற மெய்ஞானிகளை வணங்குகின்றேன். அவர்கள் என் தேக அபிலாஷையை அகற்றட்டும். ராவணன் கையால் மடிவதை விட தற்கொலை செய்து கொள்வதே மேல் என்று பிரலாபித்தாள். சர்க்கம் 27. திரிஜடை என்பவளின் ஸ்வப்பனம்.
சீதையின் முடிவை ராவணனிடம் தெரிவிக்க சில ராட்சசிகள் ஓடிச் சென்றனர். சிலர் கொடூரமான வேஷங்களால் சீதையை கொன்று தின்னப் போவதாக பயமுறுத்தி கொண்டு இருந்தனர். விபீஷணனின் மகளான திரிஜடை இந்த சத்தத்தை எல்லாம் கேட்டு விழித்து கொண்டாள். அவள் அரக்கிகளை பார்த்து, துஷ்டிகளே, ஜனகரின் புதல்வியும் தசரத சக்கரவர்த்தியின் மருமகளான இவளை தொட்டீர்களானால் பஸ்பமாகி விடுவீர்கள். எட்டி நில்லுங்கள். நீங்கள் ஒருவருக்கொருவர் கை கால்களையும் குடலையும் பித்து தின்று பாருங்கள், வேதனை தெரியும். இப்பொழுது நான் ஒரு பயங்கரமான கனவை கண்டேன். உதயமாகும் வேளையில் கண்ட சொப்பனம் பலிக்காது போகாது. அதனால் சீதையின் பர்த்தாவுக்கு மங்களமும் ராட்சசர்களுக்கு நாசமும் விளையும் என்று தெரிகின்றது என்றாள். அரக்கியர் திரிஜடையை சூழ்ந்து கொண்டு, அப்படியா, நீ கண்ட கனவை விஸ்தாரமாகச் சொல்லு என்று கேட்டனர். இவள் கணவன் தன் தம்பியுடன் வெண்மையான வஸ்திரங்களையும் மாலைகளையும் தரித்து கொண்டு ஒரு நேர்த்தியான தந்த பல்லக்கில் ஆகாய மார்க்கமாக இந்த பட்டணத்தில் வந்து இறங்குகின்றார். அந்த பல்லக்கை கணக்கற்ற ஹம்சங்கள் தாங்கி பிடித்துள்ளன. இதை சீதைய வெண்பட்டு உடுத்தி ஒரு வெண்மையான மலை மேல் அமர்ந்து இருக்கின்றாள். சுற்றிலும் பாற்கடல் நுரைத்து பொங்குகின்றது. அதை கடந்து வந்து ரகுநாதன் இவள் அருகில் அமர்கின்றார். 4 தந்தங்களையுடைய ஐராவதத்தில் ராம லட்சுமணர்கள் பவனி வந்து சீதையை நோக்கி வருகிறார்கள். சீதை ராமர்களின் மேனியில் வைர வைடூரியமும் முத்துக்களாலான ஆபரணங்களும் ஜுவலிக்கின்றன. சீதாராமர்கள் உட்கார யானை மீண்டும் புறப்படுகிறது. இந்த சீதை சர்வ அலங்கார பூஷிதையாய் திடீரென்று மகிழ்ச்சியுடன் தாவி சூரிய சந்திரர்களை தொடுகின்றாள். ராமன் சீதையுடன் 8 வெள்ளை காளைகள் பூட்டிய அழகான ரதத்தில் இலங்கைக்கு வருகிறார். பிறகு தம்பியையும் சேர்த்து கொண்டு புஷ்பக விமானத்தில் வடக்கு நோக்கி செல்கின்றார். இன்னும் கேளுங்கள். ராவணன் உடல் முழுவதும் எண்ணெய் தேய்த்து கொண்டு சிவப்பு நிற ஆடை தரித்து அரளி மாலை அணிந்து மது மயக்கத்தோடு நடந்து செல்வதை கண்டேன். அடுத்ததாக கருப்பு வஸ்திரம் தரித்து மொட்டை தலையுடன் புஷ்பக விமானத்திலிருந்து தலைகுப்புறமாக விழுகின்றான். பிறகு பித்து பிடித்தவனாக கோவேறு கழுதிகள் பூட்டிய ரதத்தில் எண்ணெயை குடித்தபடியே தெற்கு நோக்கி செல்கின்றான். அதன் பின்னர் ரதத்திலிருந்து உருண்டு நிர்வாணமாய் அழுக்குப்படிந்த சேற்றில் மூழ்கி மறைகின்றான். கருப்பு நிற பெண் ஒருத்தி சிவப்பு நிற ஆடை தரித்து ராவணனை கழுத்தில் கை கொடுத்து தூக்கி தென்புறத்துக்கு இழுத்து கொண்டு போகிறாள். அவள் பின்னே கும்பகர்ணன், இந்திரஜித் மற்றுமுள்ள பிள்ளைகள், மந்திரிகள், சேனாபதிகள், மனைவியர் என்று ஒரு படையே உடல் முழுவதும் எண்ணெய் தேய்த்து கொண்டு சென்றனர். பிறகு ஒரு பன்றி வர ராவணன் அதில் ஏறிக்கொண்டான். கும்பகர்ணனுக்கு ஒட்டகம் வந்தது. இந்திரஜித் முதலையில் சவாரி செய்தான். என் தந்தை விபீஷணன் வெண்மையான மாலை வஸ்திரங்களுடன் சந்தனம் பூசிக்கொண்டு சங்கம் துந்துபி முழங்க நடன மங்கையர் ஆடிவர கீதம் இசைக்க 4 தந்தங்களுள்ள ஒரு யானையின் மேல் 4 அமைச்சர்களுடன் ஆகாயத்தில் நிற்க கண்டேன். இந்த நகரத்தில் எங்கு பார்த்தாலும் ராட்சசர்கள் அரளி மாலைகளை அணிந்து இரத்தச் சிவப்பு ஆடைகளோடு மது அருந்தி கூத்து ஆடுவதைக் கண்டேன். மாட மாளிகைகள் இடிந்து விழுகின்றன. குதிரை கூட்டங்கள் கடலில் மூழ்குகின்றன. ஒரு வானரம் இலங்கையை தன் வாலால் கொளுத்தி சாம்பலாக்குகின்றது. அரக்கியர் சொட்ட சொட்ட எண்ணெய் தேய்த்து கொண்டு கோர வாத்தியங்களை வாசிக்கின்றார்கள். பிறகு சாணி சேற்றுக்குள் இறங்கி மறைகிறார்கள். இதிலிருந்து என்ன தெரிகின்றது? ரகுவீரர் சீக்கிரமாக வந்து ராவணனை பூண்டோடு அழித்து சீதையை காப்பாற்றப் போகின்றார். அப்பொழுது நம் துணைவியை பயமுறுத்தியவர்கள் என்று உங்களை சாம்பலாக்கி விடமாட்டாரா? அரச போகங்களை துச்சமாக உதறி ராமனோடு வனவாசம் செய்ய வந்தவள் இவள். அப்படிப்பட்டவளிடம் ராமர் எத்தனை பிரேமை கொண்டிருப்பார்? அவளை சரணடைந்து மன்னிப்பு கேட்பதே நாம் உயிர் தப்பும் வழியாகும். நீங்கள் பலவிதமாக உபத்திரவப்படுத்தி இருக்க இவள் மன்னிப்பாளா என்று சந்தேகப்படாதீர்கள். இவள் மென்மையானவள், இரக்க சுபாவம் கொண்டவள், எளிதாக மன்னித்து விடுவாள். இவளது வலது கண்ணை விட இடது கண் விசாலமாகி ஒளியுடன் பிரகாசிப்பதை பாருங்கள். இடது புஜமும் உயர்ந்து காணப்படுகின்றது. இதனால் இவளுக்கு சீக்கிரமே மங்கள செய்தி வரப்போகின்றது. அதோ அந்த மரத்தில் ஒரு பக்ஷி தனது விஸ்தாரமான இறக்கைகளை விரித்து பிரதட்சணமாய் சுற்றி மேலே எழும்பி கீழே இறங்கி பூக்களும் தளிர்களும் உள்ள கிளையில் உட்கார்ந்து அதோ மறுபடியும் அப்படியே செய்கின்றது பாருங்கள். இதோடு 3 தடவை ஆகிவிட்டது. சீதை சுப செய்தி ஒன்றை கேட்கப் போகின்றாள். அதோ குயில் விட்டுவிட்டு கூவுகின்றது. அந்த பொய்கையின் அன்னங்கள் சீராக நீந்தி காட்டுகின்றன. கொக்குகள் பிடித்த மீனை தவற விடுகின்றன. எல்லாமே சுபசகுனங்கள். நம்மை நாசமடையாமல் காப்பாற்ற இவளாலேயே முடியும் என்கின்றாள் திரிஜடை. Thanks for வாட்சிங்.